ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் தற்சமயம் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான அரசினுடைய ஒரு அறிவிப்பு வந்திருக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல டிரைவர் மற்றும் கண்டக்டர் என்ன அப்படின்றது உங்களுக்கே புரியும். ஸோ நான் ஆல்ரெடி தமிழ்ல கூறியிருக்கிற மாதிரி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி கேசஸ் எல்லாமே போயிட்டு இருக்குங்க. என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 10 வருஷமா ஆயிடுச்சுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு கண்டக்ட் லைசன்ஸ் தான் எடுத்திருக்கேன். நான் இந்த வேலை வரும்ன்ட்டு நான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணுறேன். ஸோ 10 வருஷமா நான் கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கிறத வெயிட் பண்ணுறேன். எனக்கு சீனியாரிட்டி பிரகாரம் வேலை நீங்கள் கொடுக்கல. ஆனால் இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்தவங்கெல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு உடனடியாக எஸ்சிடிசியில் வேலை கொடுக்குறீங்க. இன்க்ளூடிங் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இருக்குது. நான் வண்டியில் ப்ரைவேட் தனியார் வண்டியில் 10 வருஷமாக நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அப்படின்ட்டு கேசஸ் எல்லாமே போட்டாங்க. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு அப்படின்றது தடை செய்வாங்களா? ஏன்னா கோர்ட்ல கேசஸ் எல்லாமே தற்சமயம் போயிட்டு இருக்கு. இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்வாங்களா அப்படின்றது இன்னும் விரைவில் நமக்கு தெரிவிக்கப்படும். இந்த 10-13 வருஷத்துக்கு அப்புறம் போக்குவரத்து துறையில ஒரு வேலை வாய்ப்பு எடுக்கிறாங்க. ஆனா எடுக்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க எஸ்சிடிசிக்கு தான் எடுப்போம், நாங்க டிஎன்எஸ்டிசி எடுக்கல அப்படின்றத ஓப்பன் அவுட்டா சொல்லிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஓட்டுநர்கள் பேருந்துகள் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் எல்லாமே விரக்தியில இருக்காங்க. ஏன்னா நான் 10 வருஷமா டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கேன், எனக்கு ஏன் டிரைவர் ஆக்க முடியல, என்கிட்ட கண்டக்ட் லைசன்ஸ் நான் எடுக்கல, நான் டிரைவரா விடுவீங்க அப்படின்னு நம்பிக்கையோட நான் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கேன், என்கிட்ட பேட்ச் எல்லாமே இருக்கு, ஆனா நீங்க சொல்ற கண்டக்ட் லைசன்ஸ் இல்லை அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதுல உள்ள வரத்துக்கு முடியாம தவிக்கிறாங்க. ஸோ இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா அரசு? இதுதாங்க இப்ப போக்குவரத்து புதுசா ஜாயின் பண்றவங்களுடைய குழப்பத்தோட இருக்காங்க. ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரிவான விளக்கத்தை நம்ம இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். போக்குவரத்து கழகத்துல வந்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அனைவருக்குமே டிஎன்எஸ்டிசி உட்பட்ட டிசிசி போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் பத்தின ஒரு பெரிய அப்டேட்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். எஸ்சிடிசிக்கு முதற்கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க, நியமனத்திற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. இதுல பாதிக்கப்பட்ட தேர்வர்கள், அதாவது கண்டக்டர் தனியாகவும் டிரைவர் தனியாகவும் எடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா டிசிசி என்ற மொத்த படி டிரைவர் கம் கண்டக்டர். ஸோ ஒருத்தரே இவரே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவராகவும் இருந்துக்கலாம், இவரே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டராகவும் செயல்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றது தாங்க இப்போ ரொம்ப குழப்பதாக இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பஸ்களும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விட்டாங்க. ஆனால் விட்ட நாள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வரைக்கும் இந்த மாதிரி பேருந்துகளை இயக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு தரப்பினர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா டிரைவர் கம் கண்டக்டர் வேண்டாம் எங்களுக்கு, நடத்துனர் இல்லா பேருந்து எல்லாமே தமிழகத்துல விட்டாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வரை வந்து நடத்துனர் இல்லா பேருந்தும் குழப்பத்தோட தாங்க இருக்கு. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட டிரைவர்கள், அதாவது டிரைவர்கள் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் டிடிசி மொத்த டிரைவர் படி டிரைவர் கம் கண்டக்டரை எடுக்க போறாங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும், அவரே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் லைசன்ஸும் வச்சிருக்கணும். அப்படி டிரைவர் கண்டக்டர் லைசன்ஸ் இரண்டுமே வைத்திருக்கக்கூடிய நபரால மட்டும்தான் இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியும். இந்த 18 மாசம் அதெல்லாம் இப்பெல்லாம் எதுவுமே அவங்க கேட்கறது இல்லை போல. ஸோ ஒன்லி டிரைவிங் லைசன்ஸ் உங்ககிட்ட கண்டக்ட் லைசன்ஸ் இருந்தா நீங்க விண்ணப்பிக்கலாம். இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பணி வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஸோ இதுதாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸா ஒரு 10-15 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிரைவிங்ல ஓட்டுறாரு, தனியார் வண்டி எல்லாமே ஓட்டுறாரு. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் லைசன்ஸ் கிடையாது. ஏன்னா இது ஒன்னே நம்புறாரு. ஏன்னா எப்படி இருந்தாலும் எங்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, எங்கிட்ட பேட்ச் ஹெவி எல்லாமே இருக்கு, என்கிட்ட அடுத்தடுத்த லைசன்ஸ் இருக்கு, ஆனால் கண்டக்ட் லைசன்ஸ் கிடையாது. ஏன்னா அதுக்கு அவர் தேவையில்லை, அவர் வந்து டிரைவராக மட்டும்தான் அவர் தகுதி. ஸோ அவருக்கு கண்டக்ட் லைசன்ஸ் எடுக்காமலே இருக்காரு இந்த தினம். ஆனால் அறிவிப்பை பார்த்த உடனே நீங்கள் எல்லாம் எலிஜிபிள் கிடையாது, உங்களுக்கு கண்டக்ட் லைசன்ஸ் இருந்தால் தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அறிவிப்பு வெளியிட்டது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல தான் வெளியிட்டாங்க. ஆனால் அறிவிப்பு வெளியிடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, இந்த கண்டக்ட் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2025 எடுத்தா செல்லத்தக்கதல்ல, 2024 நீங்கள் கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்திருக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால தாங்க ரொம்ப ரொம்ப மன விரக்தியில் இருக்காங்க TNSTC அப்ளிகன்ஸ். ஸோ இதனால இது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுவாங்களா, ஒரு லைசன்ஸ் வச்சிருப்பவங்களுக்கு வேலையை கொடுப்பாங்களா அப்படின்றதாங்க ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. ஸோ கண்டிப்பா கண்டக்ட் லைசன்ஸ் மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் இரண்டுமே வைத்திருக்கக்கூடிய நபரால் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்ப முடியும்னு சொல்லிட்டு ஒரு 3000 போஸ்டிங் 3274 போஸ்டிங் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நிறைய கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு முடிவுமே எடுக்கல. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான டேட்டு முடிய போகுது ஏப்ரல் 21ஓட லாஸ்ட். ஸோ இப்போ இதற்குண்டான சான்ஸ் இல்லை, யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய போஸ்டிங், ஆனால் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அந்த 10 வருஷத்துக்கு அப்புறமா அந்த போஸ்டிங் எடுக்கிறாங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, டெக்னிக்கல் ஜாப் எடுப்பாங்க, அதை எடுப்பாங்க இதை எடுப்பாங்க, நீங்களே சொன்னீங்களே சார், ஆனால் கடைசியில் எல்லாத்துக்கும் மாலை போட்டாங்களே அப்படின்ற மாதிரி TNSTC ஒரு முள்ள வேலையை போட்டுட்டாங்க.
ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் இனி வேலை வாய்ப்பு அப்படின்னா உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு, கண்டக்ட் லைசன்ஸு இருந்தால் மட்டும்தான் போக்குவரத்து கழகத்தில் எடுக்க முடியும். ஸோ ஒருவர் தனியாகவும் கண்டக்டர் லைசன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. இந்த டிடிசியில் பங்கேற்ற நபர்கள் டிசிசி டிரைவரும் வச்சுருப்பாங்க, கண்டக்டரும் வச்சுருப்பாங்க. அந்த நபர்கள் தனியாகவும் கண்டக்டராகவும் புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் இதுலேயும் அப்ளை பண்ணி இதற்கும் ட்ரை பண்ணுவாங்க, அந்த ஜாபுக்கும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணிட்டு ட்ரை பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு உரிமை பறிக்கப்படுகிறது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் பார்க்க முடியாது. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்குமே ஒரு மிக மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை இன்றைய நாள் வரைக்கும் இருக்குதுங்க. ஏன்னா அரசு பெருமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் தனியாக எடுக்கணும், எங்களுக்கு கண்டக்டர் தனியாக எடுக்கணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு அறிவிப்பு வெளியிட போறாங்க. இந்த கோடைக்கால விடுமுறைக்கு மட்டுமே இது செல்லுபடி ஆகும் அப்படின்ட்டு குறிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அரசு இந்த நோட்டிஃபிகேஷனை மாற்றி அமைக்க போறாங்க. இல்லை இந்த நோட்டிஃபிகேஷனே தடை செஞ்சுட்டு மீண்டும் நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவதற்கும் வாய்ப்புகளா இருக்கு. ஆல்ரெடி வந்து நீங்களே கதை கதையா பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த டிஎன்ஏபி இபியில் வேலை எடுக்கிறேன் வேலை எடுக்கிறேன் வேலை எடுக்கிறேன்ட்டு இன்னும் ஒரு 15 வருஷமா யாருமே இன்னும் போடாமல் இருக்காங்க. ஸோ அதே கட்டுக்கதை தான் இந்த டிஎன்எஸ்டிசிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டர் இருக்குன்னு தான் நாங்கள் வேலை கொடுப்போம் அப்படின்ட்டு அரசு சொல்லிறதுனால ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோடு இருக்காங்க. ஸோ இந்த கோவம் என்ன ஆகும்னு தெரியல. நிறைய பேர் அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகளும் கேட்டிருக்காங்க, கோர்ட்லேயும் இதை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பத்தை தடை செய்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு தேர்வுனா எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் லைசன்ஸ் மட்டும் எடுத்து வச்சிருக்காரு 10 வருஷம். ஸோ அவர் வந்து இதே நம்பி இருக்காரு, இதே நம்பி இருக்கிறவர்கள் வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ என்னத்துக்கு இந்த டிஎன்எஸ்டிசி அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் சொல்றீங்க. ஸோ ஏதாச்சும் நடக்குமா, ஒரு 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 மேஜிக் நடக்குமா இந்த டிஎன்எஸ்டிசியில் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு எப்போ வெளியாகும் அப்படின்றது விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். டிஎன்எஸ்டிசியை பொறுத்த வரைக்கும் காலி பணியிடங்களை உயர்த்துறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர புதிய அறிவிப்பு வெளியிடுவாங்க அப்படின்றது கொஞ்சம் மாற்றம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பில் டிஎன்எஸ்டிசியோட நோட்டிஃபிகேஷனை மாற்றி அமைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ கவலையப்பட வேண்டாம். புதிய அறிவிப்பு, ஒரு லைசன்ஸ் இருந்தாலும் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படலாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,